கடகராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நமக்கு நம்ம கஷ்டப்படுறது மட்டும், நம்ம கஷ்டப்படுறத பார்க்கறதுக்கு மட்டும் ஒரு பெரிய கூட்டமே காத்துக்கிட்டு இருக்குங்க. ஒரு தொழிலில் கூட நம்மளை புரிஞ்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஆனால் மற்றவங்களோட உணர்ச்சியை அவங்க தப்பே பண்ணி இருந்தாலும் அவங்க சைடு ஏன் அந்த மாதிரி இருக்குது, ஏன் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு யோசித்து விட்டு கொடுத்து கஷ்டப்படுறது நம்மளாக தாங்க இருப்போம். சரி, நம்மளால் வந்து அதை மாற்றிக்க முடியாது. நம்ம மனசாட்சி தான் நமக்கு ப்ளஸ்ஸும் கூட, நம்ம மனசாட்சி தான் நமக்கு மைனஸும் கூட. ஏன்னா மற்றவங்க சுயநலமாக இருக்காங்க, நம்மளால் சுயநலமாக இருக்க முடியல. ஸோ சுயநலவாதியாக நம்மளோட வாழ்க்கையும் சேர்ந்து சுரண்டிடுறாங்க, நம்மளுடைய நல்லதையும் சேர்த்து அவங்க எடுத்துக்கிறாங்க. நம்ம தியாகிகளாக வாழ்கிறதா இல்லை வந்து தெரு தெருவாக திரியிறதான்னு தெரியல. அந்த அளவுக்கு கஷ்டங்கள் வந்து நம்மளை வச்சுக்கிட்டு சூனியம் மாதிரி கூட இருக்குது. ஒரு சில நேரங்களில் நம்ம யோசிக்கிறது அதுதான், எல்லாம் நம்மளோட தேவைக்கு தான் நம்ம பண்ணிக்கிட்டது தான் அப்படின்னு கூட தோணும். இப்படிப்பட்ட கடகத்திற்கு இப்போ நேரம் காலம் சிறப்பாக இருக்குன்னு நான் சொல்கிறேங்க. ஏன்னா நவ கிரகங்கள்லேயே அதிக மதிப்பெண்களை கொண்ட ரொம்ப நல்லவன்னு சொல்லக்கூடிய, அதாவது கடகராசி போல், ஓகேங்களா, அப்படிப்பட்ட குரு பகவானினோட அதிசார பெயர்ச்சி உங்களோட இடத்துக்கு வருதுங்க. சிறப்பு தானே. உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நான் சொல்கிறேன். வாழ்க்கையில் நடக்குதோ இல்லையோ, நீ கேட்குறது ஓரளவுக்கு தெம்பு கொடுக்கும் சொல்லுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சொல்லிட்டா போச்சுங்க, சிறப்பாக இருப்போம். பொதுவாக கடக ராசிக்காரங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளை வெறுக்கிறவங்க முன்னாடி தான் நம்ம சிறப்பாக வாழணும் அப்படின்னு நினைப்போம். அதை தான் இப்போது நீங்கள் இப்போ அப்படி தான் வாழ போகிறீங்க. உங்களை வேண்டான்னு ஒதுக்குனவங்க, உங்களை சீப்பாக எடை போட்டவங்க, நீங்களாம் ஒரு ஆளா அப்படின்னு அசிங்கப்படுத்தினவங்க, அவமானப்படுத்தினவங்க எல்லாருக்குமே நீங்கள் போயிட்டு நான் இப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. உயர்வாக வாழ போகிறீங்க. அதை பார்த்து அவங்க வயிறெறிய போகிறாங்க. அந்த அளவுக்கு வாய்ப்புகள் உங்கள் வாசப்படியில் நிற்க போகுது. அதிர்ஷ்டம் உங்களை தூக்கி தாளாட்ட போகுது. அது என்ன ஏதுன்னு இப்போ பார்க்கலாமா? இப்போ கடக ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உணர்ச்சி வசம் மிக்கவங்க, பாசத்துக்காக மட்டுமே வாழக்கூடியவங்க. ஆனால் இவங்களை யாருமே புரிஞ்சிக்க மாட்டாங்க. சொல்லப்போனால் அந்த புரிஞ்சிக்காத துன்பம் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை வருஷமாக இவங்க அனுபவிச்சுட்ருக்கிறாங்க. விவரம் தெரிஞ்சதை சின்ன பிள்ளைகள் கூட இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களை யாருமே புரிஞ்சிக்க மாட்டாங்க. இவங்களுக்கு என்ன வேணும் எதுவுமே இருக்காது. எப்போவுமே கிடைச்சதை வச்சு கற்பனையில் வாழ்கிற அமைப்பில் தான் கடகம் வந்து தவிச்சிக்கிட்டு இருக்குது.
எங்கே அடித்தாலும் சரி இதயத்தில் தான் காயப்படுவாங்க கடகம். மற்றவங்களை காப்பாற்றி வாழக்கூடியது கடகம். ஆனால் தனக்காக யாருமே நின்னதே இல்லை. இந்த உண்மையை முதல்ல உங்களுக்கு வந்து நான் வெளிப்படுத்த போகிறேங்க. நீங்கள் ஒரு சில இடத்துல அவங்க செய்கிற தப்பு அவங்க நமக்காக இல்லை அப்படின்னு தெரிஞ்சும் கூட அவங்கள வந்து பாதுகாக்க நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க. மற்றவங்க தப்பு பண்ணிட்டா மாட்டிக்கிட்டா, ஆனால் அந்த தப்பை தலை மேலே போட்டுக்கிட்டு தான் தலை மேலே போட்டுக்கிட்டு அவங்கள காப்பாற்றக்கூடிய ஆட்களாகவும் நீங்கள் இருக்கீங்க. இப்படி எத்தனை இடங்கள்ல உங்களோட உழைப்பு உங்களுடைய உன்னதம் வெளியில் தெரியாமல் போயிருச்சு. மற்றவன் அழகாக தூக்கிட்டு போகிறான் உங்களுடைய உழைப்புக்கான பலனை இல்லையா? இப்போது நான் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, ஆழமான ஜோதிட பலன் சொல்கிறேங்க. நீங்கள் யார், இப்போ உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது, இனி வரக்கூடிய காலங்களில் அந்த மனநிலை மாறுமா, உங்களுக்கு யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, எந்தெந்த விஷயங்க சாதகமாக இருக்குது எல்லாமே, அதாவது குரு எந்த வீட்டில் இருக்கிறாரு, எந்த பார்வையை கொடுக்குறாரு, எந்த தடைகளை அகற்ற போகிறாரு, எந்த கதை உங்களுக்கு திறக்க போகுது, அதே மாதிரி எந்த துறைகளில் எந்த வகையான பலன் கிடைக்கும், ஆண்களுக்கு எப்படி, பெண்களுக்கு எப்படி, மாணவர்களுக்கு எப்படி, வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு எப்படி, வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு எப்படி இருக்குது, விவசாயிகளுக்கு எப்படி இருக்கும், வியாபாரம் செய்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், காதல் உறவுகளில் இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே பிரித்து பிரித்து பார்க்க போகிறேங்க. சொல்லப்போனால் கடகராசியோட அழுகை எல்லாமே முடிஞ்சு இனி அவங்கள அழுக வைக்கிறதுக்கு யாராலையும் முடியாது, எவனாலையும் முடியாது. உங்கள் ராசி மறுபடியும் பிறக்க போகுதுங்க. நீங்கள் காத்துக்கிட்டு இருந்த அதிர்ஷ்டம் உங்கள் கதவை வந்து உடச்சிக்கிட்டு வரப்போகுது. இந்த மாதிரி முழு விளக்கத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதோட நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்ய வேண்டிய வே என்னது, கோயிலுக்கு போய் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, குருவோட மந்திரம் என்ன, எல்லாத்தையுமே தெளிவாக பார்க்கலாங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான பதிவுங்க கடக ராசிக்காரர்களே. இப்போ கடக ராசி அப்படின்னாவே நீங்கள் கண்ணால் கண்ட கஷ்டத்துக்கு அளவே இல்லைங்க. பயங்கரமான கஷ்டம். உங்கள் மனசு என்ன உணர்ந்துச்சு அப்படின்னா கூட இருந்தவங்களே உங்களை புரிஞ்சுக்கலை. பாசத்தில் வாழ்ந்து வந்த நீங்கள் அந்த பாசத்தாலேயே காயமடைஞ்சு தான் அதிகம். அத்தனை எத்தனை இரவுகள் நீங்கள் அழுதுருப்பீங்க, எத்தனை வேலைகளில் மனசு நொந்து போய் உடஞ்சி போய் வெளியே பேச முடியாத அளவுக்கு கஷ்டங்களை உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தீங்க. மற்றவங்களை காப்பாற்றக்கூடிய ஆளாக இருந்த நீங்கள் உங்களை காப்பாற்ற யாருமே வரல. இன்னொரு விஷயம் சொல்லட்டுங்களா? கடகராசிக்காரங்கன்னா அழுதா அவன் அழுகைக்கே பலம் இருக்குங்க. அவன் நொறுங்குனா கூட அவன் அவனோட கதை அங்கேயே முடியல. ஆனால் சுற்றி இருக்கவன் உங்களுடைய எதிரிகள், நீ நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினச்சவன் எல்லாம் அவ்வளோதான், அவன் கதை முடிஞ்சுது அப்படின்னு யோசிச்சாங்க அப்படின்னா. ஆனால் அந்த ஒரு விஷயம் சொல்கிறேங்க, கடகராசி எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கண்ணீர் வடித்தாலும் கடைசியில் வெற்றி இவங்க பக்கம்தான். ஏன்னா கடவுள் இவங்க பக்கம். கடகராசின்னு சொல்கிறத விட கடவுள் ராசின்னு நான் சொல்லுவேங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காது. மனசாலையும் எந்த ஒரு விஷயத்தாலையும் மற்றவங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடியது தான் கடகம். ஸோ இப்போ வரைக்குமே உங்களை கெட்ட காலம் பின்தொடர்ந்துக்கிட்டே தான் இருந்துச்சு இல்லையா? ஆனால் இனி இந்த அதிசார குரு உங்கள் ராசிக்கு வந்திருக்கக்கூடிய மாற்றம் மட்டும் விளையாட்டு மாதிரி இல்லைங்க. வாழ்க்கையே திருப்பி போடக்கூடிய பெரிய ஒரு ஆன்மீக மாற்றம் நடக்க போகுது. கடக ராசியோடைய வரலாற்று குணம் என்ன? மக்கள் ஏன் அவங்கள தவறாக புரிஞ்சுக்கிறாங்க? அதிசார குரு வர்றதுக்கு முன்னாடி இந்த ராசி அனுபவிச்ச துன்பங்கள் என்ன? ஜோதிட காரணங்கள் என்ன சொல்கிறேன் கேளுங்க. கடகராசிக்காரர்களுக்கு இதயம் இருக்குதான்னு தெரியுமா? அது சாதாரண இதயம் இல்லை. ஒருத்தன் கண்ணீரை துடைக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு மென்மையானது, ஒருத்தனை காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு வலிமையானது. இந்த கடகராசிக்காரன் மனசை பாதிக்கப்படக்கூடிய அளவு எந்த ஒரு வார்த்தை போதுங்க, ஒரே ஒரு வார்த்தை போதும், இவங்களை நீங்கள் உடச்சிடலாம். அதுவே ராத்திரி முழுக்க தூக்கம் வராத அளவுக்கு காயத்தை ஏற்படுத்திடும். ஸோ கடகத்தை பொறுத்த வரைக்கும் வார்த்தைகளை மட்டும் விட்டுறாதீங்க, பாவம். ஓகேங்களா? அவங்க நீங்கள் எப்போவுமே நான் கொடுப்பவன் அப்படின்னு நினச்சிட்டு பாசத்தையும் நேசத்தையும் மனசையும் கொடுத்தீங்க அப்படின்னா திருப்பி அதே அளவுக்கு உங்களுக்கு யாராவது கொடுத்தாங்களா? கடகராசிக்கு இதுவே வந்து மிகப்பெரிய வலி, நெஞ்சு வெடிக்கக்கூடிய அளவுக்கு. ஓகேங்களா? இப்போ ஜோதிட ரீதியாக உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு சொல்கிறேங்க. புதன், சனி, செவ்வாய் முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடகத்துக்கு மன உளைச்சல், இழப்பு, நம்பிக்கை துரோகம், தாமதம், உடஞ்ச உறவுகள், நின்று போன ஆசைகள், இது எல்லாமே நிச்சயமாக இருந்திருக்குங்க. ஜாதக ரீதியாக இது வந்து கர்ம நிறைவு காலம் அப்படின்னு சொல்லுவோம். பிறருக்கு நன்மை செஞ்சவங்களே முதல்ல துன்பம் அனுபவிக்கிறீங்க. இது வந்து கர்மத்துடைய விதி. ஆனால் அதுக்கும் ஒரு கால எல்லை இருக்குது. நீங்கள் கடந்து வந்துட்டு டே எல்லாத்துக்குமே ஒரு எல்லை இருக்குடா அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே முடிஞ்சு போச்சுங்க. இப்போ அந்த அதிசார குரு வந்து கடகராசிக்கு சொல்கிறது என்ன தெரியுமா? நீ அழுதது வீணா போல தம்பி, நீ கொடுத்த பாசத்துக்கு இந்த பிரபஞ்சமே சாட்சி. யாரு வேணா நீ கொடுத்ததை, நீ பார்த்ததை, நீ செஞ்சதை மறக்கலாம்.
மறைக்கலாம், ஓகேவா? ஆனால் இனி கடகராசியோடைய அதிர்ஷ்டம் இப்போ ரீசெட் ஆகுது. உங்கள் உடஞ்சி போன மனசு குணமாகுது. தொலைஞ்ச உறவுகள் திரும்பி வருவாங்க. உங்களுடைய கண்ணீருக்கு பதிலாக சிரிப்பு வரக்கூடிய காலம் வந்துருச்சு. ஸோ கடகராசியை சோதிக்கலாம், ஆனால் தோற்கடிக்க முடியாது. இந்த கதை இங்கே தான் முடிஞ்சதுன்னு நினச்சவங்களுக்கு இனிதான் வந்து ஆரம்பம்னு சொல்ல போகிறாங்க. எதிர்பார்த்த அத்தனை நல்ல விஷயங்களும் கிடைக்க போகுது. வாழ்க்கையில் வெற்றி மேலே வெற்றி வந்து குவிய போகுது. ஜெயிக்க தான் போகிறீங்க. எந்த ஒரு விஷயத்துலேயும் தோல்வி அடைய மாட்டீங்க. இது இதுதான் உங்களோட ஆரம்பம். சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா அமைதி திரும்பக்கூடிய காலம். முன்னாடி இருந்த பயம், குழப்பம், நம்பிக்கை துரோகம், உறவை பற்றின பதட்டம் எல்லாமே மெதுவாக சுருண்டு போகுதுங்க. கண்ணீர், நிம்மதி எல்லாமே கண்ணீருக்கு கண்ணீர் அப்படிங்கிற சாப்டரே க்ளோஸ் ஆக போகுதுங்க. இப்போ பணத்தோட அதிர்ஷ்டத்தோட பூக்காலம்னு சொல்கிறேன். பணம் ரொம்ப நாட்களாக எப்போ பார்த்தாலுமே வந்து பா வந்த பாடே இல்லை. வந்தாலும் ஏதாச்சும் ஒரு செலவு வந்து அது போய்கிட்டே இருக்குது. அது எல்லாமே சரியாகக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க.
கஷ்டமோ நஷ்டமோ அட போங்கடா, என்னோடய வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், கடவுள்கிட்ட நான் வேண்டுறேன், கொடுத்தா பார்க்குறேன், இல்லையா ஏதாவது ஒன்று பண்ணி நான் சமாளிச்சுக்கிறேன். இப்படிப்பட்ட மனநிலையோடு வாழக்கூடிய கடகராசி அன்பு சொந்தங்களே, கடகம்னா நமக்கு கஷ்டம் வருதோ இல்லையோ நம்மளை கஷ்டப்படுத்துறதுக்கு மட்டும் பெரிய கூட்டமே காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு தொழிலில் விட்டு கொடுத்து கஷ்டப்படுறதும் சரி, நம்மளை வந்து அதாவது எந்த ஒரு இடத்துலையுமே மாற்றிக்க முடியாது. நம்ம மனசாட்சி தான் நமக்கு ப்ளஸ் கூட, நம்ம மனசாட்சி தான் நமக்கு மைனஸும் கூட. ஏன்னா மற்றவங்க சுயநலமாக இருக்காங்க, நம்மளால் சுயநலமாக இருக்க முடியல. ஸோ சுயநலவாதியாக நம்மளுடைய வாழ்க்கையும் சேர்த்து சுரண்டிடுறாங்க, நம்மளுடைய நல்லதையும் சேர்த்து அவங்க எடுத்துக்கிறாங்க. நம்ம தியாகிகளாக வாழ்கிறதா இல்லை வந்து தெரு தெருவாக திரியிறதான்னு தெரியல. அந்த அளவுக்கு கஷ்டங்கள் வந்து நம்மளை வச்சுக்கிட்டு சூனியம் மாதிரி கூட இருக்குது. ஒரு சில நேரங்களில் நம்ம யோசிக்கிறது அதுதான், எல்லாம் நமக்கு தேவை தான், நம்ம பண்ணிக்கிட்டது தான், நம்மளாக பண்ணிக்கிட்டதா அப்படின்னு கூட தோணும். ஸோ இப்படிப்பட்ட கடகத்திற்கு இப்போ நேரம் காலம் சிறப்பாக இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா நவ கிரகங்கள்லேயே அதிக மதிப்பெண்களை கொண்ட ரொம்ப நல்லவன்னு சொல்லக்கூடிய, அதாவது கடகராசி போல், ஓகேங்களா? அப்படிப்பட்ட குரு பகவானினுடைய அதிசார பயிற்சி உங்களோட இடத்துக்கு வர்றாருங்க. சிறப்பு இல்லையா? உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நான் சொல்கிறேன். வாழ்க்கையில் நடக்குதோ இல்லையோ நீங்கள் கேட்குறது ஓரளவுக்கு தெம்பை கொடுக்கும். சொல்லுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சொல்லிட்டா போச்சுங்க, சிறப்பாக இருக்கும். பொதுவாக கடகராசிக்காரங்க நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளை வெறுக்கிறவங்க முன்னாடி தான் நம்ம சிறப்பாக வாழணும்னு நினைப்போம். அதுதான் இப்போ நீங்கள் அப்படி தான் வாழ போகிறீங்க. உங்களை வேண்டான்னு ஒதுக்கினவங்க, உங்களை சீஃபாக எடை போட்டவங்க எல்லாம் ஒரு ஆளான நினச்சவங்க, அசிங்கப்படுத்தினவங்க, அவமானப்படுத்தினவங்க எல்லாரும் நீங்கள் போயிட்டு இப்படி அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. உயர்வாக வாழ போகிறீங்க, அதை பார்த்து அவங்க வயிறெறிய போகிறாங்க. அந்த அளவுக்கு வாய்ப்புகள் உங்கள் வாசப்படியில் நிற்க போகுதுங்க. அதிர்ஷ்டம் உங்களை தூக்கி தாளாட்ட போகுது. அது என்னன்னு பார்க்கலாமா? இப்போ கடகராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உணர்ச்சி வசம் மிக்கவங்க, பாசத்துக்காக மட்டும் வாழக்கூடியவங்க. ஆனால் இவங்களை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. சொல்லப்போனால் அந்த புரிஞ்சுக்காத துன்பம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவு வருஷமாக இவங்க அனுபவிச்சுட்ருக்காங்க. விவரம் தெரிஞ்ச சின்ன பிள்ளைகளாக கூட இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு என்ன வேணும்? எதுவுமே இருக்காது. எப்போவுமே கிடைச்சதை வச்சு கற்பனையில் வாழ்கிற அமைப்பில் தான் கடகம் தவிச்சிட்ருக்கு. எங்கே அடித்தாலும் சரி இதயத்தில் தான் காயப்படுவாங்க கடகம். மற்றவங்களை காப்பாற்றி வாழக்கூடியது கடகம். ஆனால் தனக்காக யாருமே நின்னதில்லை. இந்த உண்மையை முதல்ல உங்களுக்கு வந்து நான் வெளிப்படுத்த போகிறேங்க. நீங்கள் ஒரு சில இடங்கள்ல அவங்க செய்கிற தப்பு நமக்காக இல்லைன்னு தெரிஞ்சும் கூட அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாதுகாக்க ட்ரை பண்ணுறீங்க. மற்றவங்க தப்பு பண்ணிக்கிட்டா மாட்டிக்கிட்டா, ஆனால் அந்த தப்பை வந்துட்டு தான் தலை மேலே போட்டுக்கிட்டு அவங்கள காப்பாற்றக்கூடிய ஆட்களாகவும் நீங்கள் இருக்கீங்க. இப்படி எவ்வளவோ இடங்கள்ல உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய உன்னதம் வெளியில் தெரியாமல் போயிருச்சு. மற்றவங்க அழகாக தூக்கிட்டு போயிடுறாங்க. உங்களுடைய உழைப்புக்கான பலன்லேயே இப்போ நான் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா ஆழமான ஜோதிட பலன் சொல்கிறேங்க. சரிங்களா? நீங்கள் யார், உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது, இனி வரக்கூடிய காலங்களில் அந்த மனநிலை மாறுமா, உங்களுக்கு யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, எந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும், அதாவது குரு இப்போ எந்த வீட்டில் இருக்கிறாரு, எந்த பார்வையை கொடுக்குறாரு, எந்த தடைகளை அகற்ற போகிறாரு, எந்த கதவு உங்களுக்கு திறக்க போகுது, அதே மாதிரி எந்த துறையில் எந்த வகையான பலன் கிடைக்கிது, ஆண்களுக்கு எப்படி, பெண்களுக்கு எப்படி, மாணவர்களுக்கு எப்படி, வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு எப்படி, வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு எப்படி இருக்குது, விவசாயிகளுக்கு எப்படி இருக்குது, வியாபாரம் செய்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், காதல் உறவுகளில் இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே பிரித்து பிரித்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சொல்லப்போனால் கடகராசியினோட அழுகை முடிஞ்சு நான் அழ வைக்கிறதுக்கு எவனாலையும் முடியாது. உங்கள் ராசி மீண்டும் பிறக்க போகுது. நீங்கள் காத்துக்கிட்டு இருந்த அதிர்ஷ்டம் உங்கள் கதவை உடச்சிக்கிட்டு வரப்போகுது. இந்த மாதிரி முழு விளக்கத்தை இப்போ பார்க்க போகிறேங்க. இதோட வீட்டில் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, கோயிலுக்கு போய் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, குருவோட மந்திரம் என்ன, எல்லாத்தையுமே தெளிவாக பார்க்கலாம். இது வந்து முக்கியமான பதிவுங்க கடகராசிக்காரங்களே. இப்போ கடகராசி அப்படின்னாவே நீங்கள் கண்ணால் கண்ட கஷ்டத்துக்கு அளவே இல்லை, பயங்கரமான கஷ்டம். உங்கள் மனசு என்ன உணர்ந்தது அப்படின்னா கூட இருந்தவங்களே உங்களை புரிஞ்சுக்கலை, பாசத்தில் வாழ்ந்து வந்த நீங்கள் அந்த பாசத்தாலேயே காயமடைஞ்சது தான் அதிகம்.
எத்தனை இரவுகள் நீங்கள் அழுதீங்க, எத்தனை வேளைகளில் மனசு நொந்து போய் உடஞ்சி போய் வெளியில் பேச முடியாத அளவுக்கு கஷ்டங்களை உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தீங்க. மற்றவங்களை காப்பாற்றக்கூடிய ஆளாக இருந்தீங்க. ஆனால் உங்களை காப்பாற்ற யாருமே வரல. இன்னொரு விஷயம் சொல்லட்டுமாங்க, கடகராசிக்காரங்க அழுதா அவங்க அழுகைக்கே பலம் இருக்கும். அவன் நொறுங்கினா கூட அவனோட கதை அங்கேயுமே முடியல. ஆனால் சுற்றி இருக்கவன் உங்களோட எதிரிகள், நீ நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினச்சவங்க எல்லாம் அவ்வளவுதான், அவன் கதை முடிஞ்சுது அப்படின்னு யோசிச்சிங்க. ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேங்க, கடகராசி எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கண்ணீர் வடித்தாலும் கடைசியில் வெற்றி இவங்க பக்கம்தான். ஏன்னா கடவுள் இவங்க பக்கம். கடகராசின்னு சொல்கிறத விட கடவுள் ராசின்னு சொல்லலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காது. மனசாலையும் கனவுல கூட மற்றவங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடியது தான் கடகம். ஸோ இப்போ வரைக்கும் உங்களுடைய கெட்ட காலம் பின்தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சு இல்லையா? ஆனால் இந்த அதிசார குரு உங்கள் ராசிக்கு வந்திருக்கக்கூடியது மாற்றம் மாதிரி இல்லைங்க, வாழ்க்கையே திரும்ப போகக்கூடிய ஆன்மீக மாற்றம். கடகராசியோட வரலாற்று குணம் என்ன? மக்கள் ஏன் அவங்கள தவறாக புரிஞ்சுக்கிறாங்க? அதிசார குரு வர்றதுக்கு முன்னாடி இந்த ராசி அனுபவித்த துன்பங்கள் என்ன? அதற்கான ஜோதிட காரணங்கள் என்ன? சொல்கிற கேளுங்க. கடகராசிக்காரர்களுக்கு இதயம் இருக்குதான்னு தெரியுமா? அது சாதாரண இதயம் இல்லைங்க. ஒருத்தர் கண்ணீரை துடைக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு மென்மையானது, ஒருத்தவங்களை காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு வலிமையானது. இந்த ராசிக்காரங்க மனசை பாதிக்கக்கூடிய அளவு ஒரு வார்த்தை சொன்னால் போதுங்க, இவங்களை நீங்கள் உடைச்சிடலாம். அதே ராத்திரி முழுக்க தூக்கம் வர முடியாத அளவுக்கு காயத்தை ஏற்படுத்திடும். ஸோ கடகத்தை பொறுத்த வரைக்கும் வார்த்தைகளை மட்டும் விட்டுறாதீங்க, பாவம் அவங்க, ஓகேங்களா? நீங்கள் எப்போவுமே நான் கொடுக்குறவன் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு பாசத்தையும் நேசத்தையும் மனசையும் கொடுத்தீங்க. ஆனால் திருப்பி அதே அளவுக்கு உங்களுக்கு யாராவது ஏதாவது கொடுத்தாங்களா? கடகராசிக்கு இதுவே வந்துட்டு மிகப்பெரிய நெஞ்சு வெடிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குங்க. இப்போ ஜோதிட ரீதியாக உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, புதன், சனி, செவ்வாய் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கடகத்துக்கு மன உளைச்சல், இழப்பு, நம்பிக்கை துரோகம், தாமதம், உடைஞ்ச உறவுகள், நின்று போன ஆசைகள், இவை எல்லாமே நிச்சயமாக இருந்திருக்குங்க. ஜாதக ரீதியாக இது வந்து கர்ம நினை நிறைவு காலம்னு சொல்லுவோம். பிறருக்கு நன்மை செஞ்சவங்களே முதல்ல துன்பம் அனுபவிக்கிறீங்க. இது வந்து கர்மத்தோட விதி. ஆனால் அதுக்கும் ஒரு கால எல்லை இருக்குங்க, அதை நீங்கள் கடந்துட்டீங்க. ஏய் எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்குதுடா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே முடிஞ்சு போச்சுங்க. இப்போ அந்த அதிசார குரு வந்து மாற்றத்தை கொடுக்குறாரு. குரு வந்து கடகராசிக்கு என்ன சொல்கிறது, நீ அழுதது எல்லாம் வீணாக போகலை தம்பி. நீ கொடுத்த காசு பாசத்துக்கு இந்த பிரபஞ்சமே உனக்கு சாட்சி. யார் வேணால் நீ கொடுத்ததை பார்த்ததை நீ செஞ்சதை மறைக்கலாம் மறக்கலாம். ஆனால் இனி கடகராசியோட அதிர்ஷ்டம் வந்து இப்போ ரீசெட் ஆகுது. உங்கள் உடஞ்சி போன மனசு குணமாகுது. தொலைஞ்ச உறவுகள் திருப்பி வருவாங்க. உங்களுடைய கண்ணீருக்கு பதிலாக சிரிப்பு வரக்கூடிய காலம் இதுவே. ஸோ கடகராசியை சோதிக்கலாம், அதனால் தோக்கடிக்க முடியாது. இந்த கதை முடிஞ்சதுன்னு நினச்சவங்களுக்கு இனிதான் வந்து ஆர்வம்னு சொல்ல போகிறேங்க. ஓகேங்களா? சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா மன அமைதி திரும்பக்கூடிய காலம்ங்க. முன்னாடி இருந்த பயம், குழப்பம், நம்பிக்கை துரோகம், உறவை பற்றின பதற்றம் எல்லாமே மெதுவாக சுருண்டு போகுது. கண்ணீர், நிம்மதி எல்லாமே கண்ணீருக்கு சாப்டர் க்ளோஸ், நிம்மதிக்கு சாப்டர் ஓப்பன். இப்படி பணத்தோட அதிர்ஷ்டத்தோட பூக்காலம்னு சொல்கிறேங்க. பணம் ரொம்ப நாட்களாக எப்போ பார்த்தாலுமே வந்த பாடும் இல்லை, இருந்த பாடும் இல்லை, இப்போ வந்து தங்கி சேமிக்கக்கூடிய நிலையை கொடுக்குது. சிலருக்கு எதிர்பாராத லாபம், சிலருக்கு வேலையில் நல்ல வளர்ச்சி, உறவுகளில் திரும்பும் மரியாதை. நீங்கள் பேசினா கேட்காதவங்க கூட இப்போ உங்களை மதிக்க ஆரம்பிப்பாங்க. வெறுக்கிறவங்க தொலைவாக போகக்கூடிய நேரம், உங்களை நேசிக்கிறவங்க பக்கத்தில் வரக்கூடிய நேரம். அதே மாதிரி வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம். நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ இப்போ குரு வந்து உங்கள் கையை பிடிக்கக்கூடிய காலம். நிறுத்தப்பட்ட வேலைகள் அழகாக நகருங்க, தடைகள் விலகுது, குடும்பத்தில் ஒற்றுமை நிலவுது. உங்கள் வீட்டில் சண்டை சச்சரப்பு, மனக்கசப்பு, பேசாமல் இருக்கக்கூடிய நிலை எல்லாமே கரையுதுங்க. வீட்டில் சிரிப்பு, பாராட்டு, அமைதி எல்லாமே வரப்போகுது. அதே மாதிரி ஆரோக்கியம் பக்கமாக திரும்புதுங்க. மன அழுத்தம் குறையுது. அதோட உடல் சக்தி, நம்பிக்கை, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக ஃபீல்.